வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல நீங்க எக்கச்சக்கமான பேரு உங்களோட பார்ட் டைம் ஜாப்பை பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. இப்ப நம்மளோட திருப்பூர்ல எக்கச்சக்கமான பகுதி நேர வேலை வாய்ப்புகள் வந்திருக்குது. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மெயினா part time data entry work நிறைய வந்திருக்கு, பார்ட் டைம் அக்கௌண்டன்ட் ஒர்க் இருக்கு, பார்ட் டைம் காஸ்டிங் ஜாப்ஸ் இருக்கு, பார்ட் டைம் ஆடிட்டிங் ஜாப்ஸ் இருக்கு. நிறைய பேட்டர்ன் மாஸ்டர் பார்ட் டைமா பேட்டர்ன் போட்டு தரணும்னு நிறைய நிறுவனங்கள் கேட்டிருக்காங்க, டொமஸ்டிக் நிறுவனங்கள். நிறைய பார்ட் டைம் டெலிகாலிங் ஜாப் இருக்கு, பார்ட் டைம் மார்க்கெட்டிங் ஜாப் இருக்கு, சேல்ஸ்மேன் ஜாப் இருக்கு பார்ட் டைம். நிறைய ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள்ல பார்ட் டைமா நீங்க வீட்டில இருந்தே சேல்ஸ்மேனா ஒர்க் பண்ணலாம், பார்ட் டைமா வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம், பார்ட் டைமா டெலிகாலிங் பண்ணலாம். நிறைய கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில நிறைய நிறுவனங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க பார்ட் டைமா சாஃப்ட்வேர் என்ட்ரி போட்டு தரலாம். அக்கௌண்டண்டா நீங்க ஒர்க் பண்ணி பார்ட் டைமா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போய் அந்த நிறுவனத்தோட அக்கௌண்ட்ஸை நீங்க என்ட்ரி பண்ணி கொடுக்கலாம். நிறைய நிறுவனங்கள்ல காஸ்டிங் டிபார்ட்மெண்ட்ல பார்ட் டைம் ஒர்க் பண்ணலாம், ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்ல நிறைய பார்ட் டைம் ஒர்க் பண்ணலாம். நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய Part Time Jobs இருக்குது. இதுக்கு நம்ம ஜிவிஎஸோட ஆஃபீஸ்க்கு நீங்க நேரில் வரணும். ஆஃபீஸ்க்கு வர வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஎன் ரோடு புஷ்பா தேட்டர்கிட்ட நம்ம அருண் சார் இருப்பாரு, G M eight double two double zero double zero nine five eight அவர் நம்பருக்கு கூப்பிட்டு வாங்க. நிறைய Part Time Jobs இருக்குது. உங்களுக்கான டைமிங்ல உங்களுக்கான வேலை வாய்ப்பை உங்களுக்காக பிரத்யேகமா பார்த்து ஜிவிஎஸ் டீம் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மாதிரி பார்ட் டைம் தேவைப்படுறவங்களுக்கு நம்ம வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.